சொல்லுங்க பார்க்கலாம். சரணாகதி அப்படின்னா என்ன? சரணாகதி என்றால் என்ன?
பகவான் மேல முழு நம்பிக்கையா இருக்கிறது மாதாஜி.
சரி, ஓகே,
பகவானுக்கு சேவை செய்யறது மாதாஜி.
சரி.
சேவை செய்ய
பகவானுக்கு சேவை செய்யறதுன்னா நேரடியா எப்படி செய்வீங்க?
குரு மூலியமா தான் நம்ம செய்ய முடியும் மாதாஜி.
சரி, அதுக்கப்புறம் வேற என்ன வாய்ப்புகள் இருக்கு?
சாண்டிங் பண்றது
பக்தர்கள் மூலியமா பண்ண முடியும் இல்லையா? வைஷ்ணவர்கள் இல்லையா?
ஆமா மாதாஜி.
உம் சரி, அப்புறம் ஹரே கிருஷ்ணா.
நம்ம எது பண்ணாலும் பகவான் நம்ம மையமா வச்சு பண்ணணும் மாதாஜி.
ம் சரி, ம் ஓகே. இது சரணாகதி அப்படின்னா என்ன அப்படிங்கிறது வந்து, அதாவது உம் நம்மளை விட சக்தி வாய்ந்தவர்கள் காலில் விழுந்து அவங்கள்ட்ட அடைக்கலம் புகுவது. இப்ப ரெண்டு மாதாஜி சொன்ன மாதிரி பகவானுக்கு சேவை செய்வது அப்படிங்கிற மாதிரி அவர் நம்மளை விட சக்தி வாய்ந்தவர் காலில் விழுந்து நம்ம அவங்கள்ட்ட அடைக்கலம் புகுவது நம்பர் ஒன். அடுத்தது வந்து நம்மகிட்ட பலம் குறைந்தவர்கள், அதாவது பலம் குன்றியவன் ஒருவன், அவனை வந்து பலசாலி அப்படின்னு ஒருவன் அடிக்கிறப்ப அவன் காலில் விழுவது, அது வந்து இரண்டாவது இது. அது மாதிரி ஒரு ஏழை ஒரு பணக்காரன் காலில் விழுவது, அது ஒரு சரணாகதி. அதே மாதிரி அறிவில் சிறந்த ஒரு ஆச்சாரியாரின் காலில் விழுந்து வித்தைகளை கற்பது, சப்மிசிவா, அதாவது ரொம்ப அடக்கமா அந்த வித்தைகளை கற்பது வந்து அது ஒரு விதமான சரணாகதி. ஆனா இவை எல்லாமே இந்த லௌகீக சுகத்திற்காக செய்யப்படும் சரணாகதிகள் ஆகும். என்னது? இந்த இப்ப இருக்கிற நம்ம இந்த பௌதீக தற்காலிக வாழ்க்கைக்காக பண்ற சரணாகதி தான் இவ்வளவு நேரம் நான் சொன்னது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஹரே
ஆமா மாதாஜி.
ஆமாங்க.
கிருஷ்ணா. ஆஹ் சரி, ஓகே. ஏன் அப்படின்னா இந்த லௌகீக அதாவது பௌதீக வாழ்க்கைக்காக பண்றப்பட்ட சரணாகதி இதெல்லாமே இப்ப நான் சொன்னது எல்லாமே லௌகீக விஷயத்துக்காக செய்யப்படுற சரணாகதி. ஆனா பரம்பொருளான அந்த எம்பெருமானிடம் பகவானிடம் செய்யப்படும் சரணாகதியே உண்மையான சரணாகதி ஆகும். என்னது? பௌதீகமான அந்த பரமபுருஷ பகவானிடம் செய்யப்படும், எம்பெருமானிடம் செய்யப்படும் சரணாகதியே உண்மையான சரணாகதி. அதுவே ஒருவனுக்கு வந்து இகபர சுகத்தை அளிக்க வல்லது. அது வந்து அதே மாதிரி நிலையானது, நிலையானதும் கூடாது. இந்த உலகத்துல வாழும் வரை வேண்டியது அனைத்தையும் தருவது மட்டுமல்லாமல் மோட்சத்தையும் அளிக்க அளிக்க வல்லது அந்த சரணாகதி.
இந்து சமயத்துல வந்து ஜென்ரலா என்ன இந்து சமயத்துல வைணவர்கள் வந்து எந்த பலனும் எதிர்பார்க்காமல் தான் உடல் அளவு அளவிலும் ஆன்மாவிலும் முழுவதுமாக அந்த பரம ஆளுநரிடம் ஒப்புவிக்கும் ஒரு வகையான பக்தி இந்த சரணாகதி தத்துவம் அப்படிம்பாங்க வைணவர்கள் வந்து. அதாவது வைணவர்கள் இந்த இந்து சமயத்துல வைணவர்கள் வந்து எந்த பலனும் எதிர்பார்க்காமல், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம, நம்ம வந்து என்ன பண்ணுவோம், திருப்பதிக்கு போறோம்னு சொல்லிட்டு அங்க வந்து நம்ம வந்து மார்க்கெட்டிங் பண்ணுவோம் பகவான் கிட்ட. எனக்கு இந்த வந்து பிஸ்னஸ் நல்லா ந- நடந்து ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வட்டியோட இவ்வளோ பைசா போடுறேன் உண்டியல்ல, என்ன நான் எனக்கு இந்த உங்க இதுல எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டேன்னா நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறேன் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்புகளோட நம்ம எல்லா விஷயமும் செய்வோம். ஆனா ஆனா என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்து சமயத்துல வைணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த பலனும் எதிர்பார்க்காம ஒரு மிக உயர்ந்த தூய பக்தர்கள், அதாவது இன்னும் சொல்ல போனா ஆச்சாரியர்கள், இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா எந்த விதமான பலனும் எதிர்பார்க்காமல், இது பின்னாடி வரும் உதாரணங்கள்லாம் சொல்றேன் நான், எந்த விதமான இதுவும் எதிர்பார்க்காமல், எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காமல் தான் இந்த உடல் அளவிலும் சரி ஆன்மாவிலும் முழுவதுமாக பரம ஆளுநரிடம் முழுவதுமாக பரம ஆளுநரிடம் ஒப் ஒப்புவிக்கும் ஒரு வகையான பக்தி, ஒரு வகையான பக்தி. இந்த சரணாகதி தத்துவம் வந்து ராமானுஜர் அதுல அவர் நினைச்சிருந்தாருன்னா அவருடைய குரு யமுனாச்சாரியார் சொன்ன அந்த இது மந்திரத்தை நமக்கு யாரும் யார்கிட்டையும் சொல்லாம அவர் மட்டுமே வச்சிருந்து அவரு முக்தி மோட்சம் என்ன அவருக்கு வேண்டுமோ அதை அடைஞ்சிருக்கலாம். ஆனா அவர் அப்படி பண்ணல. ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொன்ன குரு மந்திரத்தை அவர் குரு சொல்லி அவர் வந்து நான் மட்டும் அனுபவிச்சா போறாது, இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் அந்த பலன் கிடைக்கணும் அப்படின்னு அவர் சொல்றார். அந்த மாதிரி அஹ் இந்த வைணவர்கள்லாம் அப்படிதான் இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த விதமான இதுவும் எதிர்பார்க்காமல் எல்லாருக்கும் பகிர்ந்து வழங்குவாங்க. அதுதான் இந்த இந்த சரணாகதி, இந்த பக்தி அப்படிங்கிற தத்துவம் ராமானுஜர் மற்றும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவர்களால் வலியுறுத்தப்பட்டதாகும். வேற யாரும் சொல்லல. ராமானுஜ ஆச்சாரியா ஸ்ரீ பரம்பரால வரவர். நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, இந்த நாலு சீட பரம்பரையிலிருந்து இருக்கிறவங்கள தான் நம்ம வழிப நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அதுல வந்து ஸ்ரீ பரம்பரால வரவர் தான், அதனுடைய இதுல வரவர் தான் ஸ்ரீ ராமானுஜ ஆச்சாரியார். பிரம்ம மாதவ கௌடிய சம்பிரதாயத்துல வரவர் தான் பகவான் கிருஷ்ணரே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவா வர்றார். இவர்கள் இருவரும் தான் இந்த சரணாகதி. அதாவது ராமானுஜ சரணாகதியை பத்தி சொல்றார், வைகுண்டம் வரைக்கும் போலாம். ஆனா ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பகவானே வந்து சொல்றார், அதற்கும் மேல பிரேம நிலையை அடையிறது. அதை பத்தி விளக்கி சொல்லி நமக்கு எல்லா வித சைத்தன்ய சரிதாமிர்தம், பாகவதம் எல்லாத்துலயும் இந்த பிரம்ம மாதா கௌடி சம்பிரதாயத்திலிருந்து வந்த இவங்களால விளக்கப்பட்டது, வைஷ்ணவர்களாலும் எல்லாரையும் சொல்லப்பட்டது. அதே மாதிரி ஒரு பக்தரின் வலிமையால் என்ன, ஒரு பக்தரின் வலிமையால் வலிமையால் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய உயர்ந்த குறிக்கோளான எளிமையாக அடைவதற்கு சரணாகதியே. அது எப்படி அடைய முடியும் அப்படின்னா ஒரு பக்தரின் வலிமையால் திருமால் நாராயணரையும் ஸ்ரீ மகாலட்சுமியையும் அடைவதற்கு சரணாகதியே அப்படிங்கிறாங்க. என்ன இது எப்படி அப்படின்னா, அதாவது ஒரு பக்தரின் வலிமையால் மாத்திரமே இது முடியும். உயர்ந்த குறிக்கோள் எளிமையாக அடைவதற்கு சரணாகதி. உயர்ந்த குறிக்கோள், ஒரு மனிதன்னா உயர்ந்த குறிக்கோள் அது எளிமையாக அடையணும்னா திருமாலையும் மகாஸ்ரீ மகாலட்சுமியும் உம் வழிபட்டு அவர்கள் சொல்றதை நம்ம இது பண்ணணும். அதை தான் ராமானுஜ ஆச்சாரியாரும் சைத்தன்யரும் போதிக்கிறார்கள். அதே மாதிரி விடனன் மற்றும் கஜேந்திரன் மற்றும் முறையே ராமர் மற்றும் பெருமாளிடம் செய்த சரணாகதி வைணவ சம்பிரதாயத்தில் பெரிதும் போற்றப்படுகிறது. அதாவது ராமானுஜர் சைத்தன்ய மகாபிரபு போதிக்கிறாங்க. அதே சமயம் விடனன் மற்றும் கஜேந்திரன் மற்றும் முறையே ராமர் மற்றும் பெருமாளிடம் செய்த அஹ் சரணாகதியை வந்து வைணவர்கள் வந்து ரொம்ப பெருசா போற்றப்படி சொல்லிட்டே இருப்பாங்க. எல்லா விதத்திலையும் உதாரணங்கள் சொல்றப்ப நமக்கு மாத்திரம் இல்லை, பகவான் வந்து அஹ் யானை உருவத்துல இருக்கிற கஜேந்திரனுக்கு கூட கொடுக்குறாரு சரணாகதி. எந்த நேரத்திலும் அவர் சரணாகதி பண்ணா உடனே அவருக்கு மோட்சம் தராரு அப்படிங்கிற மாதிரி நம்ம நிறைய பாகவதத்துல பகவத்கீதா முதல் உதாரணங்கள்ல நிறைய நம்ம இது பண்ணியிருக்கோம். அதை தான் இங்க இங்க வந்து சொல்றாங்க. சரணாகதிங்கிறது எப்பேற்பட்டவாளுக்கும் கிடைக்கும், பண்ணணும், பண்ண முடியும் அப்படிங்கிறதான் இங்க வந்து சொல்றா. அதுக்கு தகுந்த மாதிரி வைணவ சம்பிரதாயத்துல ரொம்ப பெருசா அதை போற்றி புகழ்ந்து அடிக்கடி உதாரணங்கள் சொல்லி இது பண்ணுவாங்க. ஆக சரணாகதி அப்படின்னா மீண்டும் இந்த சம்சார சாகரத்தில் பிறக்காம இருக்க உதவும் சரணாகதி. அதாவது திருப்பி திருப்பி நம்ம இந்த நேற்று சொன்ன மாதிரி பிறப்பு, உம் இளமை, அப்புறம் வந்து இளமை, முதுமை, வியாதி, முதுமை, இறப்பு இப்படிங்கிற இந்த சைக்கிள் ஜென்ம மிருத்து ஜரா வியாதி அப்படிங்கிற இந்த ச இந்த சக்கரத்துல திருப்பி திருப்பி சொல்லலாம உம் நம்ம வந்து என்ன பண்ணலாம், இந்த சரணாகதி பகவான்கிட்ட நம்ம இது பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த பிறப்பு சுழற்சி இந்த இதுல இருந்து வெளியில வர முடியும். அதை முதல்ல நம்ம நிறுத்தணும். அதை விட்டுட்டு நம்ம மற்றதெல்லாம் என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் எனக்கு முடியலையே, இந்த பாவம் வருது, அந்த பாவம் வருது நம்ம சொல்லிட்டே இருக்கிறதுல எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. என்ன இதை புரிஞ்சுக்கணும். சரணாகதிங்கிறது இதுதான் சரணாகதி. இந்த மாதிரி விஷ்ணுவை நாராயண திருமால் நாராயணனும் லட்சுமியும் நம்ம வந்து வழிபட்டு அவர் வைணவர்கள் என்ன சொல்றாங்களோ, வை வைணவர்கள் என்ன சொல்றாங்களோ, ஆச்சாரியர்கள் என்ன சொல்றாங்களோ, வைணவ ஆச்சாரியர்கள் மிக உயர்ந்த நிலையில இருக்கிறவங்க, தூய பக்தியில இருக்கிறவங்க என்ன சொல்றாங்களோ நம்ம அதெல்லாம் அப்படியே ஆஸ் it is நம்ம ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி நம்ம ஏன்னு தான் தெரியல, இந்த இந்த சரணாகதி அப்படின்னுமே பலர் வந்து பயப்படுறாங்க. அப்படியே என்ன எங்கே வந்து சரணாகதி செஞ்சுட்டோம் உடனே அப்படின்னா நம்ம உடனே இறந்து போயிடுவோமோ, ஆஹ் இதெல்லாம் வயசானதுக்கு அப்புறம் தான் சரணாகதி செய்யலாம் அப்படின்னு தள்ளி போடுவார்கள். என்ன சின்ன வயசுல என்ன பகவான் பக்தின்னு நல்லா என்ஜாய் பண்ணட்டும், அதுக்கப்புறம் வயசானா பாத்துக்கலாம் அப்படின்னு நம்ம நினைச்சுப்போம். ஆனா அது மிக மிக தவறு. வயதான பிறகு சரணாகதி செய்யலாம் அப்படி தள்ளி போட்டுட்டே போனா என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆகும், உம் அப்புறம் சரணாகதி செய்யலாம் அப்படி தள்ளி போடுறப்ப திடீர்னு இறந்து போயிடுவாங்க. அப்ப அந்த சரணாகதிக்கு வாய்ப்பே இல்லாம போயிடும். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது அப்படின்னு பார்த்திருக்கோம் நம்ம. என்ன அதுல வந்து இந்த மனித மனித இது அரிது அரிது கிடைக்காது. அதுவும் அதுலயும் விட நம்ம எந்த விதமான அங்கீனம் குறைபாடுகள்லாம் இல்லாம பிறக்கிறது இன்னும் துர்லபம். புத்தி சுவாதீனம் குறைஞ்சு பிறக்கிறது எவ்வளவோ இருக்கு விஷயங்கள். கால் இல்லாம பிறக்கிறது, கை இல்லாம பிறக்கிறது, கண் இல்லாம பிறக்கிறது, இப்படி எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. ஏதோ ஒரு உடல் அங்கஹீனம் இல்லாமல் பிறப்பது இன்னும் அரிது. அதை விட இன்னும் சொல்ல போனா இந்த மனித உடல் கிடைத்ததற்கான திருப்பி இந்த இதுல சம்சார சாகரத்துல வராம இருக்கிறதுக்கு வைஷ்ணவர்களுடைய சங்கம், கிருஷ்ண பக்தி கிடைக்கிறதுங்க வந்து ரொம்ப அரிது. அது நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து கிடைச்ச பகவான் வாய்ப்பு கொடுக்குறாரு நமக்கு. நமக்கு வந்து இந்த இந்த சக்கரத்திலேருந்து வெளியில வரத்துக்கு, இந்த சைக்கிள்ல இருந்து வெளியில வரத்துக்கு அவருக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. அதை நம்ம சரியான முறையில பயன்படுத்த மாட்டேங்கிறோம். நமக்குன்னு உள்ள ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்காக நம்ம என்ன பண்றோம், தள்ளி போட்டுட்டே போறோம், சரணாகதி அடைய மாட்டேங்கிறோம். அப்படி இப்படி வயதானதுக்கு அப்புறம் பண்ணலாம் தள்ளி போட்டு போய் இறந்தும் போயிடுவாங்க. பிறகு சரணாகதிக்கு வாய்ப்புங்கிறது இல்லவே இல்லாம போயிடும். அந்த நாள்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்துக்கொண்டு அஹ் எடுத்துக்க எடுத்துக்கொள்வது மாதிரி. என்ன காரணம் அப்படின்னா, பாலிசி எடுத்துக்கொண்டா இறந்து விடுவோமோ அப்படிங்கிற பயம். ஆனால் இன்று மக்கள் அப்படி இல்லை. கொஞ்சம் அறிவு வந்து இது வந்து ஒரு சேமிப்பு, அதனாலதான் எடுத்துக்கிறோம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி உடனேயே பரமபதம் செல்வதற்கு சரணாகதி என்று ஒன்று இருந்ததால் நம் ஆச்சாரியர்கள் நம் காலம் முடிந்து விட்ட பிறகு வைகுண்டம் செல்ல செல்ல உதவும் சரணாகதியை செய்து வைப்பார். இதுக்கு வந்து நம்மளாவே டைரக்டா போயிட முடியாது. நம்மளாவே டைரக்டா வைகுண்டம் நினைச்சா போக முடியாது. இப்ப சாதாரண பௌதீக லௌகீக விஷயத்திலேயே ஒரு பிரைம் மினிஸ்டரையோ ஒரு உயர்ந்த யாரோ ஒரு மனிதரையோ யா ஏதோ ஒரு உயர்ந்த போஸ்ட்ல இருக்கிறவரை நம்ம பார்க்கறதுக்கு போனோம்னா அவருக்கு கீழே இருக்கிற எத்தனை பேரை ப அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தானே போறோம், அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தானே போறோம். அப்படி இந்த தற்காலிக வாழ்க்கைக்கே இப்படி அப்படின்னா நம்ம பர்மனண்டா பகவான் கிட்ட போகணும்னா இந்த மாதிரியான குறையுடைய இந்த க புலன்களை வச்சுட்டு நம்மளால போக முடியுமா? நேருக்கு நேரா முடியவே முடியாது. அதுதான் யோகா லேடரா குரு இருக்கிறார், பக்தர்கள் வைஷ்ணவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய பாதை பாதையை நம்ம பின்பற்றி குருவினுடைய சொற்களை கேட்டு அப்படியே அதுக்கப்புறம் தான் நம்மளால பகவான் கிட்ட போக முடியும். அதுக்கு எத்தனையோ பகூனாம் ஜென்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்தியந்தே, எத்தனையோ பற்பல பிறவிகளுக்கு அப்புறம் நமக்கு இந்த பிறவி கிடைச்சிருக்கு, வைஷ்ணவர்களுடைய சங்கம் கிடைச்சிருக்கு. என்ன அதனால நம்ம வந்து பரமபதம் செல்வதற்கு சரணாகதி அப்படிங்கிறத ஒன்று இருக்கு அப்படின்னா நம்ம ஆச்சாரியர்கள் நம் நம் காலம் முடிந்த பிறகு வைகுண்டம் செல்ல உதவும் சரணாகதியை செய்து வைப்பார். வைகுண்டம் செல்றதுக்கு குருவால ஆச்சாரியர்களால வைணவர்களால மாத்திரம்தான் நம்மளுக்கு அனுப்பி வைக்க முடியும். அதனால நமக்கு பயப்பட தேவையே இல்லை. பகவானே சொல்றார் பதினெட்டாம் அத்தியாயம் முடிவு துறவின் பக்குவம் பதினெட்டு புள்ளி அறுபத்தி ஆறுல சர்வதர்மான் பரீட்சத்திய மாமேகம் சரணம் பிரஜ, எல்லா தர்மங்களையும் விட்டுடு அப்படின்னா உன்னுடைய கடமைகள்லாம் விட்டுட்டு வான்னு அப்படி அர்த்தம் கிடையாது. அதுக்கு எல்லா தர்மங்களையும் விட்டுட்டு என்கிட்ட வந்து சரணடைஞ்சிடு, கவலைப்படாத, பயப்படாத, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஆனாலுமே நமக்கு என்ன இல்லை, நம்பிக்கை இல்லை, ஃபெய்த் இல்லை. அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், யோசிக்கிறோம், இவர் சொல்றாரே இவர் பண்ணுவாரா மாட்டாரா அப்படின்னு யோசிக்கிறோம். அதனாலதான் வைகுண்டம் செல்றதுக்கு உதவும் சரணாகதியை வந்து யாரு ப்ரீவியஸ் ஆச்சாரியர்களாலதான் செய்ய செய்ய முடியும். அதனால பயப்பட தேவையே இல்லை. சரணாகதி நாம் பரமபதம் செல்வதற்கான ஒரு பாஸ்போர்ட் பாஸ்போர்ட்டே தவிர அதுவே டிக்கெட் அப்படின்னு நினைக்க கூடாது. சரணாகதிங்கிறது பரமபதம் செல்வதற்கு ஒரு பாஸ்போர்ட் பாஸ்போர்ட்டே தவிர அதுவே டிக்கெட்டு கிடையாது. பாஸ்போர்ட் எடுத்த உடனேயே நாம் ஆஹ் விரும்பும் மேல்நாட்டிற்கு போய்விட முடியாது. லௌகீக உலகத்துல நம்ம பாஸ்போர்ட் எடுத்த உடனேயே டக்குன்னு மேலை நாட்டுக்கு போயிட முடியாது.
அதற்கு விசா வேண்டும். மேலும் டிக்கெட்டு வாங்க மேலும் டிக்கெட்டு வாங்க வேண்டும். விசா வேண்டும், அது மாதிரி டிக்கெட்டும் வாங்கணும். அது மாதிரி நாம் சரணாகதி அடைந்தவுடன் மோட்சத்திற்கு போய்விட முடியாது. அதற்கு விசா வந்து நம் வாழ்நாள் எவ்வளவு என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளதோ அதற்கேற்ப மேலே செல்ல டிக்கெட்டு வரும். எப்படி பாஸ்போர்ட்டை வந்து அதற்கு அதற்கு என்று உள்ள ஒரு அதிகாரியிடம் போய் அதை பெற வேண்டுமோ அது மாதிரியே சரணாகதியை நம்ம ஆச்சாரியர்களிடம் சென்றுதான் பெற வேண்டும். புரியுதா இந்த இடம்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கேக்குறதா?
புரியுதுங்க
ஆ புரியுதுங்க
மாதாஜி.
ஓகே, ரைட்.
நான்.
மாதாஜி.
வாய்ஸ் வந்தா சரி, ரைட். அதாவது சரணாகதி அப்படிங்கிறது பர நம்ம வந்து பரம இது வந்து நல்லா கேட்டுக்கோங்க. இந்த சரணாகதியை பத்தி நம்ம நிறைய இடத்துல படிப்போம். அப்ப வந்து இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது முன்னாடியே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கிறது. இந்த இப்ப படிக்கிறப்ப மகாத்மியத்தையும் இந்த இது மூலியமா ஒவ்வொரு அத்தியாயத்துக்குமான அந்த கதைகளை நீங்க படிச்சு என்ன நடக்கிறது புரிஞ்சுக்கலாம். அதுக்குள்ள இருக்கிற உள் கருத்து அதை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு முன்னாடியே சொல்றது, வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப பதினெட்டாவது அத்தியாயம் முடிவு துறவின் பக்குவம்னா இந்த சரணாகதி இந்த பாயிண்ட் எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வரணும். அதுக்குதான் சொல்றது திருப்பி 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 ஸ்ரவணம் ஸ்மரணம் விஷ்ணு ஸ்மரணம் இது மூணையும் நம்ம டெய்லி பண்ணிட்டே இருக்கணும். ஒரே நாள்ல நமக்கு எதுவுமே வராது, வந்துடாது. இது ஒண்ணு வேணுமே, பயிற்சி வேணும். பயிற்சி இல்லாம நம்மளால வர முடியாது. பகவானை தவிர நம்ம யாராலையுமே பிரம்மாவிலிருந்து எறும்பு வரை யாராலையுமே இது முடியாது, முடிகிற சாத்தியம் இல்லை. அதான் திருப்பி சொல்லணும் அப்படின்னா ஒரு தடவை சொல்றேன். அதாவது சரணாகதி நாம் பரமபதம் செல்வதற்கு ஒரு பாஸ்போர்ட்டே தவிர அதுவே டிக்கெட் என்று கிடையாது. அதே மாதிரி பாஸ்போர்ட் எடுத்த உடனேயே நாம் விரும்பும் மேலை நாட்டிற்கு போய்விட முடியாது. அதற்கு விசா வேண்டும், மேலும் டிக்கெட்டு வாங்க வேண்டும். விசாவும் வேணும், அதே மாதிரி டிக்கெட்டும் வாங்கணும். அது போலதான் நாம வந்து சரணாகதி அடைந்தவுடன் மோட்சத்திற்கு போய்விட முடியாது. அதற்கு விசா வந்து நம் வாழ்நாள் எவ்வளவு என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளதோ அதற்கேற்ப டிக்கெட் மேலே செல்ல டிக்கெட்டு வழங்கப்படும். எப்படி வந்து பாஸ்போர்ட்டை அதற்கு என்று உள்ள ஒரு அதிகாரியிடம் நம்ம போய் அவர்கிட்ட போய் அதை வாங்கிக்கிறோமோ, என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கோ அதை நம்ம ஒரு மேலே பெற வேண்டுமோ, அது மாதிரி சரணாகதியையும் நம் ஆச்சாரியர்களிடம் சென்றுதான் நாம் பெற வேண்டும். நம் ஆச்சாரியர்கள் அதாவது வைணவ ஆச்சாரியர்கள் மூலம்தான் நம்ம நம்ம வந்து அதை போய் கேட்டு பெற வேண்டும். அதே மாதிரி பக்தர்கள் மூலியமா அதை எப்படி பெறணும் என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். ஆச்சாரியர்கள் எப்படி நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னா பக்தர்கள், வைணவ பக்தர்கள் மூலியமா தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அவங்கள்ட்ட போய் தான் வாங்க வேணும். ஆனா பாஸ்போர்ட்டோ விசாவோ ஒரு கால வரம்பிற்கு உட்பட்டது. இத்தனை மாசம் தான் இருக்கலாம். அமெரிக்கா போறீங்களா, ஒரு ஆறு மாதங்கள் தான் இருக்கலாம். ஒரு கால வரைக்கும் உட்பட்டது, இத்தனை மாசம் தான் இருக்கலாம். ஆக்லாந்து போறீங்களா, அங்க வந்து மினிமம் மூணு மாசம் தான் கொடுப்போம். இப்படி ஒவ்வொரு இதுக்கும் ஒரு கால வரம்பிற்கு உட்பட்டது. பிறகு மீண்டும் அப்ளை செய்யணும். இந்த முறை கிடைத்தாலும் கிடைக்கும், இல்லை கிடைக்காமலும் போகலாம். ஆனால் இது வந்து நான் சொல்றது எல்லாம் பௌதீக உலகத்துக்கான ஒரு உதாரணத்துக்காக இதை சொல்லி நான் உங்களுக்கு சொல்றேன். ஆனால் நம்ம இதுக்கெல்லாம் இந்த பௌதீக விஷயம், இந்த பாஸ்போர்ட் டிக்கெட் இதெல்லாம் இதுக்கு இதுக்கு மாத்திரம்தான் இப்படி. சரணாகதி அப்படி அல்ல. ஒரு முறை செய்து கொண்டாலே போதும். அதுவே நம் வாழ்வின் ஒரு முறை செய்து கொள்வதே ஆகும். சரணாகதிக்கு வயதோ வரம்போ ஆண் பெண் என்ற பேதமோ எதுவுமே கிடையாது. புரிஞ்சுதா? சரணாகதி நம்ம ஒரு தடவை நம்ம இப்ப இது மாதிரி பேசிட்டு இருந்து நினைச்சானாலே பகவான் ரெடியா இருக்கார். நம்மளை டக்குன்னு நம்ம இந்த இதுல இருந்து நகர்த்த நகர்த்துறதுக்கு ரெடியா இருக்கார். ஆனா நம்ம தான் எதையும் படிக்க மாட்டேங்கிறோம், எதையும் கேட்டுக்க மாட்டேங்கிறோம். ஸ்ரத்தா வேணும் நமக்கு, ஸ்ரத்தா. அந்த ஸ்ரத்தா இருந்தாதான் நம்மளால வந்து எது ஒண்ணுமே மிகச் சிறப்பா பண்ண முடியும். அதனால சரணாகதிக்கு வயது வரம்பு கிடையாது. இத்தனை வயசுலதான் பண்ணணும் சரணாகதி, வயசான அப்புறம் தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆண் பெண் பேதம் எதுவுமே கிடையாது. எந்த ஒரு ஜீவராசிக்கும் சரணாகதி செய்து வை மீண்டும் மீண்டும் இந்த உலகில் பிறந்து அல்லுற வேண்டாம் என்று நாம் விரும்புமே ஆனால், ஆசைப்பட்டோமே ஆனால் உடனே நம் ஆச்சாரியர்களிடம் சென்று சரணாகதி செய்து கொள்வோம். புரிகிறதா? யாருமே காரணம் வேண்டாம், நீங்க யாரையும் கெஞ்ச வேண்டாம், கேட்க வேண்டாம். நீங்க தான் முடிவு எடுக்கணும். நம்ம தான் ஆசைப்பட்டு இந்த வந்தோம் இந்த உலகிற்கு. நம்ம தான் இந்த மாதிரி ஆசை, ஒவ்வொருத்தருடைய ஆசைகள் தான் பகவான் இந்த பௌதிக உலகில் பண்ணி பண்ணி வச்சிருக்காரு. ஒவ்வொருத்தருடைய ஆசைகள் தெரியாது. நம்ம கேட்டா எனக்கு எந்த ஆசை இல்லம்போம். ஆனா இந்த ஆத்மாதான் மனம் புத்தி அகங்காரம் எடுத்துன்னு போறது இல்ல. அந்த மனம் ஆசைப்படுறத அடுத்த உடலுக்கு மாற்றப்படுகிறது.
அதற்காக தான் பகவான் பௌதீக உலகத்துல இவ்வளவு விஷயங்கள் பண்ணி வச்சிருக்காரு. நம்ம கேட்போம் சில நேரங்கள்ல, எதுக்கு டாஸ்மாக் கடை வச்சிருக்கார் பகவான், எதுக்கு இந்த இதெல்லாம் வச்சிருக்கார் பகவான் அப்படின்னு பகவானை தான் திட்டுவோம். ஆனா இது எல்லாமே நம்ம வந்து நம் அவர்களுடைய ஆசைகள், ஒவ்வொரு ஜீவாத்மாவுடைய ஆசைகளுக்காக கிடைச்சது. அதனால எந்த ஒரு ஜீவராசிக்கும் சரணாகதி செய்து வைக்காமல் மீண்டும் மீண்டும் இந்த உலகில் பிறந்து அல்லுற வேண்டாம் என்று நாம் விரும்புவோமே ஆனால், ஆசைப்பட்டோமே ஆனால், உடனே இந்த நிமிஷமே நம்ம ஆச்சாரியர்களிடம் சென்று சரணாகதி செய்து கொள்வோம். சிலருக்கு என்ன ஆகும்னா, இவ்வளவு சொல்லியும் கூட சில ஐயங்கள்லாம் வரும். சரணாகதி செய்து கொண்டோம்னா வெளியில சாப்பிடக்கூடாது, என்ன சரியா? இந்த காலத்துல வந்து யாருமே வீட்டுல சமைக்கிறதே கிடையாது. என்ன, எல்லாருமே வெளியில தான் ஃபாஸ்ட் ஃபுட்டை எடுத்து எந்த நேரத்துல எங்கேயாவது போக வேண்டியது கண்ட நேரத்துக்கு உம் அங்கங்க வேலை பார்க்குறோன்ட்டு நைட் அண்ட் டே உழைக்கிறோன்ட்டு அவங்களுடைய வாழ்க்கை இந்த மனித ஆஹ் பிறவி கிடைச்சதை அரிது அரிது மனிதனா மானிட பிறப்பது கிடைச்சதையே அவங்க பயன்படுத்திக்காம அல்லோல் படுறோம். அப்புறம் கஷ்டம்னு வரப்ப பகவானை திட்டுறோம். எப்படி இந்த பாஸ்போர்ட்டு, விசா, டிக்கெட்டு இந்த இதை நம்ம மைண்ட்ல எப்போதுமே வச்சுக்கணும். சரணாகதி அப்படின்னா உங்களுக்கு இந்த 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 இது ஞாபகம் வரணும். என்ன, எப்போதுமே இந்த இது ஞாபகம் வரணும். இதுக்கு கால வரம்பு அப்படின்னு பௌதீக உலகத்துக்கு தான் இருக்கு. நமக்கு இந்த சரணாகதி இந்த மேல் உலகம் ஒன்ஸ் நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா பகவான் நம்மளை மேல மேல பக்தி பாதையில அழைச்சின்னு போயிடுவார். இந்த ஞானம், இந்த அறிவு இந்த பதினெட்டாம் அத்தியாயத்துல நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி வெளியில சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது ஒண்ணு. அது மாத்திரம் இல்லாம ஆஹ் நிறைய பேரு இங்க இந்த இந்த வைணவர்கள்லாம் வந்து பெருமாள் கோயிலை தவிர மற்ற கோயிலுக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு எங்கேயுமே சொல்லலை. நம்மளா புரிஞ்சுக்கிற விதத்துல அப்படி எடுத்துட்டு தப்பு தப்பா எல்லாத்தையும் பிரவச்ச பிரி இது பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த மாதிரி ஐயங்கள்லாம் நமக்கு நிறைய வரும். அதனால நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டா உடனே நம்ம வந்து தீட்சையெல்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னா பெரு மற்ற கோயிலுக்கு போகக்கூடாது, வெளியில சாப்பிடக்கூடாது, காப்பி டீ குடிக்கக்கூடாது, வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது, இப்படிலாம் இதுக்கு பயந்துண்டு நம்ம வாழ்நாள் முழுக்க இந்த ஜென்ம மிருத்து ஜரா வியாதி வாழ்க்கை சக்கரத்துல சொல்லுண்டு இந்த சம்சார சாக்கடைன்னு தான் சொல்லணும். சம்சார சாக்கடையில நம்ம திருப்பி திருப்பி உழலணும்னு நினைக்கிறோம்னா நம்ம தான் முடிவு எடுத்துக்கிறோம்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி யாருமே எந்த இதுலையுமே எந்த வேதங்கள்லையுமே எந்த இதுலையுமே அப்படி சொல்லவே இல்லை. பெருமாள் கோவில் தவிர மற்ற கோவிலுக்கு செல்லக்கூடாது என்பது போன்ற ஐயங்கள் மேலும் சரணாகதியை அந்த விஷயங்கள்லாம் ஸ்ரீமன் நாராயணிடம்தான் நம்ம வந்து செஞ்சு கொள்ளணுமா அப்படின்னு கேட்பாங்க. மற்ற தெய்வங்களிடம் செய்து கொண்டால் என்ன என்ற கேள்விகள் எழும்பும். புரியுறதா நான் இந்த இடத்துல சொல்ல வர்றது உங்களுக்கெல்லாம்?
ஹரே கிருஷ்ணா.
புரியுதுங்க மாதாஜி.
புரியுது மாதாஜி.
ஓகே, அதற்கு வந்து இதோ விடை. உங்களுக்கு புரிஞ்செடுத்துனா ரொம்ப சுலபம். பகவான் இன்னும் வேகமா உங்களுக்கு நாலேஜை கொடுக்கிறார். ஞானங்கிறத என்ன, அஜ்ஞானத்துல இருக்கிற நம்ம எல்லாருக்கும் இந்த இது அத்தியாயம் புரியறது, இதனுடைய இந்த சரணாகதிங்கிறத விஷயங்கள் புரியறதுனாலே இதுவே நமக்கு ரொம்ப ஃபார்ச்சூன், ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம். அதுக்காக நம்ம ஈகோவால மண்டகர்வம் அடைஞ்சிடக்கூடாது. அதனால நம்ம தெரிஞ்சுட்டு மேல மேல இன்னும் விஷயங்கள் எனக்கு புரியணும் பகவானே அப்படின்னு ஸ்ரீலா பிரபுபாத் கிட்ட, ஆச்சாரியர்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அப்படி எழும்புறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இதோ விடை. கூடுமானவரை வெளியில் சாப்பிடாமல் இருப்பவர்கள் நமக்கு நல்லது. இதெல்லாம் அந்த காலத்துல இருந்தது. இந்த காலத்துல எதுவுமே ஃபாலோ பண்ணாதனாலதான் கொரோனாங்கிறாங்க, வேற என்னமோ பேர்லாம் நிறைய சொல்றாங்க, நிறைய வியாதிகள் வருது. அதுல என்ன சொல்றாங்க, வெளியில போயிட்டு வந்தா குளிச்சுட்டு கை கால் அலம்பிட்டு வாங்க வீட்டுக்குள்ள. அந்த காலத்துல எல்லாமே இருந்தது, பின்பற்றினார்கள். இப்ப எதுவுமே இல்லை, எல்லாத்துக்குமே ஆப்போசிட். அதனாலதான் அவஸ்தைகள் படுறோம். அதனால சயின்டிபிக் பிரகாரம் நம்மளால ப்ரூவ் பண்ண முடியும். ஆனா நம்ம அதை படிக்கிறதும் இல்லை, ப்ரூவ் பண்றதும் இல்லை, என்னமோ ஏதோன்னு போயிட்டே இருக்கும். கூடுமானவரை வெளியில சாப்பிடாமலே இருப்பது நல்லது. அதே மாதிரி நம்ம வந்து எவ்வளவோ கர்மாவோட அவங்க எல்லாம் பண்ணுவாங்க பிரசாதத்தை. இதெல்லாம் படிப்பீங்க, மூன்றாவது அத்தியாயத்துல படிப்பீங்க, பிரசாதம் மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னு மூன்றாவது அத்தியாயத்தை பதிமூன்றாவது ஸ்லோகத்துல படிப்பீங்க. என்ன இது மாதிரி பிரசாதம் மாத்திரம்தான் சாப்பிடணும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க செய்யறவங்க வந்து கால் வலியோடையோ வயிற்று வலியோடையோ அவங்களுக்கு என்ன உபாதையோ என்ன பணத்துக்காக அவங்க கஷ்டப்பட்டு அங்க ஹோட்டல்ல வேலை செய்யறாங்களோ நமக்கு தெரியாது. அதை நினைச்சுட்டே அவங்க வந்து அந்த சமைக்கிறப்ப அந்த கர்மா நமக்கு வந்து சேரும். நீங்க பைசா கொடுத்துட்டா அது சரியா போயிடும்னு நினைக்கிறது தவறு. எந்த உணர்வு நம்ம கிட்ட ஆத்மாங்கிறத உணர்வு மூலியமா தான் நம்மளால உணர முடியும்னு சொல்லியிருக்கேன். ஆத்மாவை பார்க்க முடியாது, நம்மளால பேச முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா உணரதான் முடியும். ஆத்மா இந்த உடல்ல இருக்கிறத உணரதான் முடியும்.